இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் அம்பானியா வரக்கு வாய்ப்பு இருக்குது, எத்தனையோ பேர் பில்கேட்ஸா வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா மூலதனமான பணம் இல்லாம வேதனைப்படுறாங்கல்ல, அவங்களோட அறிவு அதுக்கப்புறம் தான் பயன்படுத்துறாங்க, அவங்க உழைப்பு அதுக்கப்புறம் தான், உறவுகள் கை கொடுக்கறதும் அதுக்கப்புறம் தான். எத்தனை தாத்தா பாட்டியோட எத்தனை பேர பிள்ளைங்க இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப ஹோம் சென்டர்ல கொண்டு போய் விட்டுறாங்க பிள்ளைகளை, இல்லைன்னா தாத்தா பாட்டியை கொண்டுட்டு போய் காப்பகத்துல விட்டுறாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, சேவை செய்யறதா என்னோட உழைப்பு. சேவை செய்யறவங்க கூட டொனேஷன் வருவாங்க, எங்க காப்பகத்துல இப்படி எல்லாம் இருக்காங்க கொடுங்கன்னு. அந்த இடத்துல மனசு இருந்தாலும் கொடுக்கறதுக்கு பணம் வேணும். அவங்களுக்காக இல்லைனாலும் அவங்க உறவுன்னு சொல்றாங்களே, அவங்களுக்காக பணத்தை எதிர்பார்க்கறாங்க. அப்பேற்பட்ட பணம் தான் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம்.
முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டுறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க. இருக்கிறது போதும்னு வாழ்ந்தா இவங்க ஏன் கொண்டு போய் முதியோர் இல்லத்துல உங்களை விட போறாங்க? நீ ஏன் பணம் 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 பணம்னு அலைகிற? உங்க அப்பா சேர்த்து வச்ச சொத்து இருக்குது இல்ல பத்திரமா, அதை கட்டி காத்துட்டு உனக்கு அறிவை கொடுத்துருக்காங்க. இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இங்க இருக்க தமிழ்நாட்டுக்கு அந்த அறிவு உதவுற மாதிரி செய்யி. நீ பணம் நிறைய தேடணும்னு வெளிநாட்டுல போய் வேலை செய்யற, அப்பா ஐயா கொண்டு போய் நீ அனாதை இல்லத்துல விடுற. அப்புறம் அனாதை இல்லம் பெருகத்தானே எங்க செய்யும்? அங்க போய் பாருங்க, ஏழை அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க, எல்லாம் பணக்கார அம்மா அப்பாங்க. என்ன கேட்டா இவங்க வேலை பார்க்க போயிடுவாங்களா, அங்க பெத்தவங்க கிடந்து சீரழிவாங்களாம்.
ஏங்க அமெரிக்கா எப்படி வல்லரசு நாடுன்னு சொல்றான், இந்தியா 2020 வல்லரசு ஆகணும் எப்படி சொல்றான்? எதை வச்சு சொல்றீங்க? நம்மளோட நாட்டோட மதிப்பையே பொருளாதாரத்துல தாங்க கணக்கிடுறாங்க. அப்பேற்பட்ட பொருளாதார குடும்பத்திலேயே ரொம்ப அவசியம். பொண்டாட்டியை சும்மா கண்ணே மணியன் கொஞ்ச நான் பத்தாது, வெளியே விட்டுட்டு போனா ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தா தானே புருஷனுக்கு மதிப்பு.
பத்தாது பத்தாது, அது கரெக்ட்.
நான் பேசும்போது மட்டும் இந்த அம்மா I don't care அப்படின்னாங்க. இப்ப இந்த பிள்ளை பேசும்போது அதுதான் கரெக்டுன்றாங்க.
வீட்டுக்குள்ள
இன்ன வரையிலும் எங்க வீட்டுக்காரன் நான் குறைப்படுத்துறதா சொல்ல முடியாது. எனக்கு ஒரு குந்துமணி தங்கம் கூட வாங்கி தரல, இதெல்லாம் எப்படி போட்டிருக்கான்னு கேட்காதீங்க. ஆனா தங்கம் வாங்கி கொடுத்தாதான் புருஷனாங்க, பட்டுப்புடவை எடுத்துக்கிட்டாதான் புருஷனாங்க, இல்லைன்னு போயிடுமா? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறைவிருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ. அதை தாங்க வாழ்க்கை, அதை தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். பாதுகாத்து இருக்கிறதுல ஆண் என்ன பண்ணுங்க, பெத்தவங்களை அப்படியே பந்தாடுறது, உறவுகளை மதிக்க தெரியாம போறது, பணம் பணம்னு உழைச்சு நீ என்னத்தம்மா சாதிக்க போறீங்க? ஒண்ணு இல்லம்மா.
ஒரு தீபாவளி பொங்கல்னு வச்சுக்குங்க, பக்கத்து வீட்டுல சின்னஞ்சிறுசுக்கெல்லாம் பட்டாசு வாங்கி கொடுத்து புது துணி வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம வீட்டுல ஏப்பா உங்க அப்பா நல்லா கடினமா உழைப்பேன், உன்னை பாசமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த பையன் மூஞ்சில சிரிப்பு வருமா? சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட பெறணும்னா அந்த இடத்துல பணங்கிறது அவசியமா இருக்குதுங்க. நாம இப்ப ஒரு கல்லூரிக்கே போறோம், போய் நல்லா சொல்லித்தராங்க, நல்லா பாத்துக்குவாங்க. ஏனுங்க இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட்னு ஒண்ணு இருக்குதா, நல்ல கம்பெனி வந்து என் பையனை எடுத்துக்குமா? ஏன்னா அந்த இடத்துல கூட நல்ல கம்பெனிக்கு போனா வருமானம். எதுக்கு படிக்கிறாங்க, எதுக்கு உழைக்கிறாங்க? காந்தி தாத்தா சிரிக்கிறாரு அந்த 100 ரூபா நோட்டுக்கு தானே. இப்போ இந்த பேனா வாங்குறோம், இது எப்ப பயன்படுது? உங்க உழைப்பு இதுல இருக்குது, உங்க அறிவு இதுல இருக்குது. இதை நான் காசு போட்டு வாங்கி எழுதுறேன் பாருங்க, அப்பதான் இந்த பேனாவோட உங்க உழைப்பு அறிவு இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துது.
எத்தனையோ படைப்பாளிகள் தன்னுடைய படைக்கும் திறனை வெளிக்காட்ட முடியாம வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே கொடுக்குறாங்க நம்ம அரசாங்கம். இப்போ ஆடு கொடுக்குறாங்க, மாடு கொடுக்குறாங்க, என்னென்னமோ கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க? பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்குறாங்களா? நாம கட்டுற வரி பணங்கிறதுல இருந்து தான் எடுத்து கொடுக்குறாங்க.